Free computer கோர்சஸில் MS Office, Tally Prime, BCC, DOA, DMO, DCA, DEO, DTP, HDCA and PGDCA computer கோர்சஸும், ID ரிலேட்டடாக programmings, C program, C++, Java, Python, full stack கோர்சஸும், நான் கோடிங் ரிலேட்டடாக graphic designing, web designing, digital marketing, UI UX designs, audio video editing and animation கோர்சஸும் ஆன்லைனில் ஃப்ரீயாகவே கண்டக்ட் பண்ணுறோம். இந்த கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமும் அண்ட் இதுக்கான சர்டிஃபிகேஷன்ஸ் எப்படி வாங்கணுன்ற டீட்டெயிலை டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு கோர்சஸ்க்கு தனி லிங்காக கொடுத்துருக்கேன். வாட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கான ரைட் கோர்சஸை சூஸ் பண்ணுங்கள். Hi everyone, this is Madhu from MadTech Skill Development, ISO 9001:2015 certified institution with registered by Government of India. இந்த சர்டிஃபிகேஷன்ஸை எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ண முடியும். கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப்க்கு வேலிடான சர்டிஃபிகேட்டாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்டர்நெட்டுடைய சிக்ஸ்த்து கிளாஸஸ். இந்த கிளாஸில் கம்யூனிகேஷன் டூல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வீடியோ தான் சிக்ஸ்த்து, லெசன் வந்து தேர்டாக தான் போகுது. பேசிக் சிலபஸ் மட்டும்தான் அதனுடைய சிலபஸ். இந்த சிலபஸில் கம்யூனிகேஷன் டூல் லாஸ்ட், பேசிக்கில் லாஸ்ட் சிலபஸ் இதுதான். ப்ரீவியஸ் கிளாஸில் ப்ரௌசர்னா என்ன, ப்ரௌசருடைய டைப்ஸ் என்ன, என்ஜின்னா என்ன, டைப்ஸ் ஆஃப் என்ஜின்ஸ் என்ன, எப்படி ப்ரௌஸ் பண்ணணும், எப்படி சேஃபாக இருக்கணும், சேஃப் அண்ட் செக்யூராக எப்படி வந்து ப்ரௌஸ் பண்ணணும், இந்த கிளாஸை முடிச்சிருக்கோம். ஸோ இப்போ கம்யூனிகேஷன் டூல். இந்த கம்யூனிகேஷன் டூல்னால் என்ன? ஃபஸ்ட்டு இன்டர்நெட்டில் கம்யூனிகேஷன் டூல்ஸ் அப்படின்னு சொல்கிறது நம்ம சேட்டிங் பண்ணக்கூடிய ஆப்ஸ் இருக்குது. சேட்டாக பண்ணக்கூடிய ஆப் எல்லாமே கம்யூனிகேஷன் டூல் தான். லைக் ஃபேஸ்புக்கில் மெசேஞ்சர்னு ஒன்று இருக்குது, வாட்ஸ்அப் ஆகட்டும், டெலிகிராம் ஆகட்டும், இமெயில் ஆகட்டும், இது எல்லாமே கம்யூனிகேஷன் டூல். பாப்புலராக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த டூலில் நம்ம என்ன பண்ண முடியும்? வாட்ஸ்அப்லேயும் இமெயிலையும் இல்லை டெலகிராம்லையும் டெக்ஸ்ட்டாக மெசேஜஸை சென்ட் பண்ண முடியும், இல்லை டெக்ஸ்ட் மெசேஜஸை ரிசீவ் பண்ண முடியும், இல்லை ஒரு டாக்குமெண்ட் ஃபைலை சென்ட் பண்ண முடியும், ரிசீவும் பண்ண முடியும். டாக்குமெண்ட் ஃபைல் மட்டும் இல்லை, இமேஜஸ், ஃபோட்டோஸ் ஆர் ஃபைல்ஸு எதுவாக இருந்தாலும். பட் ஒவ்வொரு டூலுக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இப்போ வாட்ஸ்அப்பும் டெலகிராமும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில கேபி இல்லை எம்பி வரைக்கும் தான் அதால் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். பட் இதை ஒரு ப்ரொஃபஷ்னல் டூலாகவே யூஸ் பண்ணி நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா இமெயில் மட்டும்தான். இமெயில் அப்படிங்கிறது எலக்ட்ரானிக் மெயில் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்ஸ் ஒரு 15 இயர்ஸ் பேக்லாம் வந்து நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு சொன்னால் பை லெட்டர் மூலிமா நான் வந்து கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும்.
இல்லை எனக்கு ஏதாவது அந்த கம்பெனி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குது, இன்டிமேஷன் கொடுக்குது அப்படின்னா ஸோ அதையும் நமக்கு வந்து லெட்டர் மூலிமா கொடுத்துட்டு, ஸோ இது ப்ராசஸும் லேட் ஆகும். பட் இன்றைக்கி டிஜிட்டலில் ப்ராசஸ் ஈஸியாக ரிசீவ் ஆகணும், சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மெயில் தான். ஸோ எவ்ரி கம்யூனிகேஷன்ஸையும் மெயில் மூலிமா நம்ம கம்யூனிகேட் பண்ணிக்குவோம். இது எனக்கும் என் கம்பெனிக்கு மட்டும் இல்லை, என் கம்பெனியில் இருக்கக்கூடிய அனதர் கம்பெனிஸ், அந்த கம்பெனிக்கு உடைய இன்ஃபர்மேஷன்ஸை இன்டிமேஷனை கொடுக்கறதும் வாங்குறதும் எல்லாமே கம்யூனிகேஷன் மூலியமாகவே வந்து பண்ணிக்குவாங்க. இமெயில் மூலிமா வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஒரு மெசேஜ் அனுப்புறதோ, இல்லை ஒரு கொட்டேஷன் அனுப்புறதோ, இல்லை ஒரு ஆர்டரை ரிசீவ் பண்ணுற கொட்டேஷன் ஆகட்டும், ஃபைல்ஸ் ஆகட்டும், டாக்குமெண்ட் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே மெயில் மூலியமாகவே பண்ணிக்குவாங்க. ஸோ மெயில் அப்படின்றது எலக்ட்ரானிக் மெயில், ஃபாஸ்ட்டாக ஈஸியாக ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இது யூசஸ். ஸோ எவ்ரி கம்பெனிக்கு கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே மெயில் வந்து யூசஸ் தான். இப்போ நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், அந்த கம்பெனி என்ன ஒரு அட்மின் ஸ்டாஃபாக உட்கார இருக்குது. நான் ஒரு 10 பேருக்கு என் கம்பெனியோட இன்ஃபர்மேஷன்ஸை 10 கம்பெனிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அப்போவும் மெயில் யூஸ் பண்ணி தான் கம்யூனிகேட் பண்ணணும். இல்லை நான் ஒரு ஸ்டாஃபு என் கம்பெனிக்குள்ளே என்னுடைய ஹெச்ஆர் கிட்ட என்னுடைய கொரீசஸ் எதனா இருந்தாலும் சரி, அப்படி இல்லை நான் லீவ் எடுக்கிறேன், இல்லை வேறு ஏதாவது ரீசன்ஸ் அப்படின்னாலும், இல்லை எனக்கு ஏதாவது இன்டிமேஷன் கொடுக்கணுன்னாலும், ஸோ கம்பெனி டு என்னுடைய பர்சனல் மெயில் ஐடி மூலிமா கம்யூனிகேஷன் நடக்கும். ஸோ இந்த மெயிலில் டைப் ஆஃப் கம்பெனிஸ் மூலிமா அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி கம்யூனிகேஷனை பண்ணலாம். இப்போ எப்படி வாட்ஸ்அப் அப்படின்றது ஒரு தனி ஆப்பு, டெலகிராம்ன்றது தனி ஆப். அதே போல் மெயிலில் இது வரைக்கும் நீங்கள் மெயில் அப்படின்னா ஜிமெயில்குள்ளே தான் போவீங்க. ஜிமெயில் மட்டும் இல்லாமல் Yahoo mail, Bing mail, so இதெல்லாம் பாப்புலர். ஜிமெயில், யாகு, பிங் இதெல்லாம் வந்து பாப்புலர். இது இல்லாமல் நிறைய தேர்ட் பார்ட்டி ரெடிஃப் மெயிலுன்னு இருக்குது, மெயில் ஃபார் யூன்ட்டு இருக்குது, இந்த மாதிரிலாம் மெயில்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மெயில் ஐடியை க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணால் மட்டும்தான் கம்யூனிகேஷன்ஸ் நம்மளால் பண்ண முடியும். இதில் பாப்புலராக இருக்கக்கூடியது பிங்கும் கூகுளும் இருக்குது. நம்ம கூகுளில் இமெயில் அப்படின்றது ஒரு டூலாக யூஸ் பண்ணுறோம். ஆனால் கூகுளை பொறுத்த வரைக்கும் இமெயில் க்ரியேட் பண்ணும்போதே ஒரு அக்கௌண்ட்டாக க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். இந்த அக்கௌண்ட்டால் நமக்கு என்ன யூசஸ் அப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் மெயில் மட்டும்தான் அதில் சென்ட் பண்ணுவீங்க, ரிசீவ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் பிளாகர் டெய்லி அப்டேட்ஸை நான் டெக்ஸ்ட்டாக போஸ்ட் பண்ணலாம், இல்லை இமேஜஸாக போஸ்ட் பண்ணலாம், இல்லை ஒரு வெப்சைட் மாதிரி நான் மினி வெப்சைட் மாதிரி யூஸ் பண்ணலாம், இல்லை இ காமர்ஸ் வெப்சைட் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான டூல்ஸும் ஒன்று இருக்குது. MS Word, MS PPT, MS Excel இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியது கூகுளில் டாக்கு, ஷீட்டு, ஸ்லைட்ஸ் அப்படின்ட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டூல்ஸஸ் நிறைய இருக்குது. ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் மெயில் மட்டும் இல்லை, கூகுள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் மெயில் மட்டும் இல்லை, நீங்கள் மெயில் ஓப்பன் பண்ணாலும் அக்கௌண்ட்டாக தான் அது க்ரியேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குது. என்னென்ன இருக்குன்றது உள்ளே போய் பார்க்கலாம். ப்ராக்டிக்கலி ஒர்க் பண்ணலாம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மெயில் ஐடியை முதல்ல க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ், க்ரோமை ஓப்பன் பண்ணுங்க. க்ரோம் ஓப்பன் பண்ணோன்னே சர்ச் என்ஜினில் இன்டர்ஃபேஸஸில் டாப்பில் ரைட் ஹேண்ட் சைட் கார்னரில் ப்ரொஃபைல் பிக்சரை ஷோ பண்ணும். ஆல்ரெடி ஒரு மெயில் ஐடி இருக்குது. நான் புதுசாக க்ரியேட் பண்ண போகிறேன். அந்த ப்ரொஃபைல் பிக்சராண்டா கிளிக் பண்ணு. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆட் அனதர் அக்கௌண்ட்டுன்னு இருக்கலாம். ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம், ஷோ மோர் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். இதையும் கிளிக் பண்ணுங்க. ஒரு ப்ரௌசர்ஸில் எத்தனை மெயில் ஐடினாலும் போட்டு ஓப்பன் பண்ண முடியும். நான் புதுசாக க்ரியேட் பண்ணணும், ஆட் அனதர் அக்கௌண்ட்டுன்னு கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் டேரெக்டாக சர்ச் என்ஜினில் வந்து கூகுள் அக்கௌண்ட் க்ரியேட் அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ இதில் க்ரியேட் ஜிமெயில் அக்கௌண்ட் அப்படி இல்லைன்னா கூகுள் அக்கௌண்ட் சைன்இன் இப்படியும் கொடுத்து அந்த இன்டர்ஃபேஸஸ்க்கு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா ப்ரொஃபைல் பிக்சர் அந்த கிளிக் பண்ணி show more add another account அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸோ கொடுத்தாச்சு. சைன்இன்கான ஆர் க்ரியேட் அக்கௌண்ட்டுக்கான இன்டர்ஃபேஸஸ் இதுதான். என்கிட்ட ப்ரீவியஸாக யாரோ ஒருத்தவங்க மெயில் ஐடியை க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் இப்போ டெஸ்க்டாப்பில் உட்காந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடியை இந்த இடத்துல, so mail ID or mobile number ஏதாவது கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா உங்கள் மெயில் ஐடிக்கான பாஸ்வேர்ட்ஸை என்டர் பண்ணணும். என்டர் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்தா மெயில்குள்ளே போயிடும். நம்ம இப்போ தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஒரு மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணும்போது for personal use, personal messages மட்டுமே, என் கம்பெனிக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே பர்சனல் யூசஸில் பண்ணிக்கிறேன். பட் நான் ரன் பண்ணுறதே ஒரு கம்பெனி, நான் வேறு ஒரு கம்பெனிக்கு மெயில் அனுப்புவேன். ஸோ ஒரு 10 கம்பெனிக்கு மெயில் அனுப்புகிறேன். அந்த 10 கம்பெனி நமக்கு மெயில் அனுப்புது அப்படின்னா நம்ம பர்சனல் மெயில் ஐடியில் மிங்கிள் ஆகக்கூடாது. ஸோ அப்போ பிஸ்னஸ்க்காகவே இண்டிவிஜுவலாக பிஸ்னஸ் இமெயில் ஐடியா க்ரியேட் பண்ணலாம். அது இல்லாமல் என்னுடைய சைல்டுக்கு ஒரு ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணோம். ஃபர்ஸ்ட் அவங்களுக்குன்னு ஒரு மெயில் ஐடி இருந்தால் அக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் அவனுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ், நான் கூகுளில் சொன்ன மாதிரி கூகுள் டாக்ஸோ ஸ்லைட்ஸோ இல்லை மெயில் ஐடியை வச்சு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி ப்ளே ஸ்டோர் மூலிமா ஏதாவது ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுற கண்டிஷன்ஸோ இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னா ஸோ ஃபார் my child அப்படின்னு சொல்லிட்டு அதிலேருந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நம்ம அக்கௌண்ட்டு தான் பவராக இருக்கும், அவங்களுக்கு சப்பாக அதிலேருந்து கொடுத்துருவாங்க.
ஸோ ஃபார் பர்சனல் யூசர்ஸை கிளிக் பண்ணிக்கலாம். நம்ம கிளிக் பண்ணோடனே ஃபஸ்ட்டு நேம் கேட்கும். கிரியேட் எ கூகுள் அக்கௌண்ட்டுடைய பேசிக் இன்ஃபர்மேஷனில் ஃபஸ்ட்டு உங்களுடைய நேம். நீங்கள் நேமாக கொடுத்தாலும் சரி, கம்பெனி நேமாக கொடுத்தாலும் சரி, அது உங்களுடைய சாய்ஸ். அடுத்த ஆப்ஷனல் இருக்கும், அது வேண்டாம். Next gender plus date of birth கேட்கும். டேட் ஆஃப் பர்த் என்னன்றதை கொடுத்துக்குங்க. ஜெண்டர் என்னன்றதை கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணால் அடுத்த ஸ்டெப். சாரி, அடுத்து எனக்கு ஒரு மெயில் ஐடியை கூகுளே வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணுது. பட் இதை சூஸ் ஆச்சுன்னா கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இது எனக்கு தேவையில்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், க்ரியேட் your own Gmail அட்ரஸை கொடுத்துருங்க. So create your own email ஐடியில் க்ரியேட் பண்ணலாம். ஜஸ்ட் நான் அதை கொடுத்துட்டேன். பாஸ்வேர்ட் கேட்கும். பாஸ்வேர்டில் காம்ப்ளெக்ஸாக க்ரியேட் பண்ணுங்க. உங்களுடைய மொபைல் நம்பரோ, டேட் ஆஃப் பர்த்தோ, உங்களுடைய நேமோ இந்த மாதிரிலாம் போடாதீங்க. காம்ப்ளெக்ஸ் மீன்ஸ் ஒரு ஸ்மால் லெட்டர், ஒரு அப்பர் லெட்டர், நம்பர்ஸ். லெட்டர் கொடுக்கும்போதும் ஒரு லெட்டர் கொடுத்தோன்னே அடுத்தது ஒரு நம்பர், அடுத்து ஒரு லெட்டர், அடுத்து ஒரு நம்பர், இல்லை ஒரு special characters, colon, dot, at இந்த மாதிரி எதனாலும் க்ரியேட் பண்ணலாம். சேம் பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் ஏரியாலையும் கொடுக்கணும். மாற்றி கொடுத்தீங்கன்னா போகாது. சேம் பாஸ்வேர்டு கொடுக்கணும். நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்ட் செக் பண்ணிக்கணுன்னா ஷோ பாஸ்வேர்டை கிளிக் பண்ணி ஷோ பண்ணும். நான் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். இப்போ இதை வெரிஃபை பண்ணுறதுக்கு நான் டெஸ்க்டாப்பில் யூஸ் பண்ணுறதுனால டெஸ்க்டாப்போ லேப்டாப்போ பிசியிலோ யூஸ் பண்ணும்போது QR code கேட்கும். அதாவது அது வெரிஃபை பண்ணிட்டு தான் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். ஓகே, வெரிஃபை ஆகிடுச்சு. ரெக்வரி இமெயில் அட்ரஸ், வேறு ஏதாவது ஒரு இமெயில் அட்ரஸை கொடுக்கலாம். ஃப்யூச்சரில் உங்கள் மெயில் ஐடி ஏதாவது வந்து ட்ரபுள் ஆகுது அப்படின்னு சொன்னால் அடுத்த மெயில் ஐடியை வச்சு இதை ரெக்கவரி பண்ணிக்கலாம். ஸோ தேவையில்லைன்னா ஸ்கிப் அப்படின்னு கொடுத்துட்டு மூவ் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் அப்படின்றத கொடுத்துக்குங்க. ஸோ இதை ஒன்ஸ் ரீட் பண்ணிவிட்டு ஃபைனலாக I agree அப்படின்னு கொடுத்துக்குங்க.
ஸோ உங்களுடைய மெயில் ஐடி க்ரியேட் ஆகிடுச்சு. டாப்பில் ரைட் ஹேண்ட் சைடில் ப்ரொஃபைல் பிக்சர் இப்போ ஷோ ஆகும். ஸோ நம்ம க்ரியேட் பண்ண மெயில் ஐடியை தான் இந்த இடத்துல ஷோ பண்ணுது. சரி, இதில் ஆட் ரெக்வரி ஃபோன் நம்பர்ஸ் இதெல்லாம் கேட்கும். இதெல்லாம் உள்ளே போய் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மெயில் ஐடியை க்ரியேட் பண்ணோன்னே கூகுள் நமக்காக கொடுக்கக்கூடிய டூல்ஸஸ் என்னென்ன, இந்த மெயில் ஐடி பக்கத்துலேயே கூகுள் ஆப்ஸ் அப்படின்ட்டு 9 டாட்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கூகுளுடைய டூல்ஸஸ் எல்லாமே இல்லை கூகுள் சூட்டுக்கு ரிலேட்டடான ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஷோ பண்ணும். பட் இதில் நமக்கு பேசிக்கை பொறுத்த வரைக்கும் மெயில் தான். ஸோ டேரெக்டாக மெயிலை போய் கிளிக் பண்ணலாம். ஸோ மெயிலை எப்படி பண்ணலாம், அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறது மட்டும்தான் இது. க்ரியேட் பண்ணோடனே நிறைய டூல்ஸ் இருக்கும். நம்ம அக்கௌண்ட்டுடைய செட்டிங்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இதுக்குள்ளே போயிடலாம். முதல்ல அக்கௌண்ட் செட்டிங்ஸை முடிச்சலாம், அதுக்கப்புறமா நம்ம மெயிலுக்குள்ளே போகலாம். அக்கௌண்ட் செட்டிங் எதுக்கு? நம்மளுடைய மெயில் ஐடி சேஃப் அண்ட் செக்யூராக யூஸ் பண்ணணும். 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன், வேறு ஏதாவது ஒரு இடத்துல யாருன்னா நம்ம மெயில் ஐடி ஓப்பன் பண்ணால் நமக்கு நோட்டிஃபிகேஷன் சென்ட் பண்ணி அந்த இடத்துல இருந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதோ இல்லை நம்ம பவர் கொடுத்தா தான் அவங்க வந்து அக்செப்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ அக்கௌண்ட்டுன்றதை கிளிக் பண்ணுங்க. அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு ரெக்வரி ஃபோன் நம்பர் கேட்குது. ஸோ ஃபோன் நம்பர் கொடுத்துட்டோம் அப்படின்னா வேறு எங்கேயாவது யாருன்னா யூஸ் பண்ணுறாங்க மெயில் ஐடியை என்டர் பண்ணி பார்க்குறாங்கன்னா முதல்ல நமக்கு வெரிஃபிகேஷன் வரும். நம்ம இங்கே அக்செப்ட் பண்ணால் தான் அந்த இடத்துல ஓப்பன் ஆகும், இல்லைன்னா ஆகாது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஆட் ரெக்வரி ஃபோன் அப்படின்றத கொடுத்துருங்க. ரெக்வரி இமெயில் ஐடியும் கேட்குது, ஃபோன் நம்பரும் கேட்குது. உங்களுக்கு தேவையான நம்பர்ஸ் கொடுத்து சேவ் அப்படின்னு கொடுத்துக்குங்க. கீழே நம்ம ஆட் பண்ண நம்பர்ஸ் லிஸ்ட் இருக்கும். சேவ் கொடுத்ததுக்கப்புறமா சேவ் ஆகிடுச்சு. இமெயில் அட்ரஸ் கேட்கும், இருந்தால் கொடுத்துக்குங்க, எனக்கு வேண்டாம். ஸோ ரெக்வரி ஆப்ஷனில் பேக் வந்துடும். நெக்ஸ்ட்டு my password அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. Device, password manager, my activity, email. இதில் என் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஹோமில் மை பாஸ்வேர்டே இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா டேரெக்டாக என்ன பண்ணும், பாஸ்வேர்ட் நியூ பாஸ்வேர்டும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் கொடுத்து சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். டிவைஸ் அப்படின்ட்டு இருக்குது. நான் எந்தெந்த டிவைஸில் மெயிலை யூஸ் பண்ணுறனோ அதனுடைய இன்ஃபர்மேஷன்ஸை ஷோ பண்ணும். பாஸ்வேர்ட் மேனேஜர் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. பாஸ்வேர்ட் மேனேஜரை பொறுத்த வரைக்கும் எஸ், நம்ம ஆல்ரெடி வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். மேனேஜ் பண்ணுறதுக்கு மட்டும் யூசர்ஸ். My activity அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. நான் இந்த மெயில் ஐடி மூலிமா என்னென்னலாம் சர்ச் பண்ணணும் அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் இங்கே லிஸ்ட்டாக ஷோ பண்ணும். சரி, அந்த ஆக்டிவிட்டீஸ் தேவையில்லை. எப்படி நம்ம ஹிஸ்ட்ரி அப்படின்ட்டு ஒன்று சொன்னோம், அந்த மாதிரி மை ஆக்டிவிட்டீஸில் இருக்கும். டெலிட் ஆக்டிவிட்டி பை அப்படின்றத கொடுத்துடணும். நெக்ஸ்ட்டு, ஸோ பேசிக்கில் இந்த ப்ராசஸ் வரைக்கும் ஷோ பண்ணுதா. அடுத்து பர்சனல் இன்ஃபோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நேமோ டேட் ஆஃப் பர்த்தோ மற்றது ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா இந்த இடத்துல இருந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். டேட்டா அண்ட் ப்ரைவசி அப்படின்ற ஆப்ஷன்ஸ் மூலிமா ஜஸ்ட்டு வெப் ஆக்டிவிட்டீஸ், இப்போ நம்ம பார்த்தோம்ல மை ஆக்டிவிட்டீஸில் போயிட்டு என்ன ஆக்டிவிட்டீஸ் ரீசெண்டாக நம்ம சர்ச் பண்ணியிருக்கோம், யூடியூப்பில் என்ன சர்ச் பண்ணியிருக்கோம், இந்த லிஸ்ட்டெல்லாம் ஷோ பண்ணும். ஒருவேளை அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இங்கே ஷோ பண்ணக்கூடாது அப்படின்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு டேர்ன் ஆஃப் அப்படின்ட்டு ஒன்று இருக்குல்ல, டேர்ன் ஆஃப் அண்ட் டெலிட் ஆக்டிவிட்டீஸ்ன்னு இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு வந்துடுங்க. அடுத்து கூகுள் ஹிஸ்ட்ரிஸ், சாரி யூடியூபுடைய ஹிஸ்ட்ரிஸ். நான் யூடியூப்பில் இதெல்லாம் சர்ச் பண்ணுறேன் அப்படின்னா ஹிஸ்ட்ரியாக சேவ் ஆகும். அதையும் நம்ம என்ன பண்ணலாம், ஜஸ்ட் உள்ளே போயிட்டு டேர்ன் ஆஃப் அப்படின்றத கொடுத்துட்டு வந்துருங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி பண்ணலாம், இல்லைன்னா தேவையில்லை. மற்றது எதுவும் இங்கே தேவையில்லை. அடுத்து security process, 2 step verification இதெல்லாம் பண்ணுறதுக்கான ப்ராசஸ். எங்கேயாவது நம்ம மெயில் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா நமக்கு இன்டிமேஷன்லாம் கொடுக்கணும். ஸோ ரெக்வரி ஃபோன் நம்பர்ஸை கொடுத்துருங்க. நான் ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு வேளை இல்லை அப்படின்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி மொபைல் நம்பர்ஸை உங்களுடைய நம்பர் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணி எஸ் it's what's me அப்படின்றத கொடுத்துக்குங்க. அப்படி இல்லைன்னா ஆட் பண்ணணும், இல்லைன்னா ஆடில் இருக்கும், ஆட் கொடுத்துக்குங்க. இப்போ 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைக்கணும். ஆன் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து இன்டிமேஷனை கொடுக்கும். இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ணி ஆட் ஃபோன் நம்பர் அப்படின்றத கொடுக்கணும். இங்கேயும் வந்து கொடுக்கணும். ஸோ கண்ட்ரி என்னன்றதை சூஸ் பண்ணிடுங்க. நம்பர் என்னன்றதை கொடுத்துட்டு வந்துடுங்க.
நெக்ஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா அதில் ஆட் ஆகிடும். ஓகே, டன் ஆகிடுச்சு. ஸோ இந்த கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் மெயில்னா என்ன, அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, கூகுள் ஆப்ஸில் அக்கௌண்ட்டில் போய்ட்டு அக்கௌண்ட்டுடைய செட்டிங்ஸ், அது இல்லாமல் நீங்கள் வேர்டு, எக்ஸல், பவர் பாயிண்ட்லாம் பண்ணுறீங்க, பட் உங்கள்கிட்ட எம்எஸ் ஆஃபீஸ் சாஃப்ட்வேரே இல்லை அப்படின்னா இந்த இடத்துல கூகுள் டாக் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, ஷீட்டு அண்ட் then slide. டாக்னா MS office, office word மாதிரி இருக்கும். ஷீட் அப்படிங்கிறது எக்ஸல் மாதிரி இருக்கும். ஸ்லைடு அப்படிங்கிறது பவர் பாயிண்ட் மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எது வேணுன்றதை டிசைட் பண்ணுங்கள். ஸோ வேறு சில ப்ராசஸும் இருக்குது, பட் நாம் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் இதுவே மெயில் மட்டும் தான் டேரெக்டாக நம்ம போகணும். ஸோ நான் உங்களுக்கு மெயில் ப்ளஸ் ட்ரைவ் ரெண்டுமே வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் டீச் பண்ணுறேன். Thank you.